Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம maravalikilangu dosai தான் பார்க்க போகிறோம். இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் போதும். ஈஸியாக ரெடி பண்ணிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். maravalikilangu dosai செய்கிறதுக்கு நான் இந்த சைஸில் மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம தோல் சீவி சீவி வச்சுக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி நம்ம சீவி வச்சுக்கலாம். நீங்கள் அரிஞ்சும் வச்சுக்கலாம். நான் வந்து எதுக்கு சீவினேன்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சீவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சீவிக்கோங்க, மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 4 மிளகாய் எடுத்துக்கலாம், காஞ்ச மிளகாய். நீங்கள் கூட குறைச்சி எடுத்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக மிளகும் எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டு வரேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் நான் உப்பு போட்டு அரைக்கலை. உப்பு நம்ம அப்புறமா கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா இதோடு நான் இட்லி மாவு சேர்க்க போகிறேன். இட்லி மாவோ dosai மாவோ எது இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து 6 கரண்டி dosai மாவு சேர்த்துருக்கேன். இட்லி மாவு dosai மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் இந்த மரவள்ளி கிழங்கோட ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். ரொம்ப மாவு சேர்த்துறக்கூடாது. கொஞ்சம் தேவையான அளவு இந்த மாவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நமக்கு இட்லி மாவுலேயே இருக்கும். இருந்தாலும் நம்ம அந்த மரவள்ளி கிழங்கு அரைச்சோம்ல, அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம தோசையாக ஊற்றிடலாம். கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கோங்க. நீங்கள் இட்லி மாவு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு இருக்கிற மாவு எடுத்துக்கலாம். ரொம்ப புளிச்ச மாவாக இருந்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம அரைச்ச உடனே அந்த இட்லி மாவில் எடுத்து கலந்து செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய maravalikilangu dosai. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் மாவு ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.